எல்லாருக்கும் வணக்கம் முதல்ல எங்க டைரக்டர் நெல்சன் எனக்கு நன்றிய தெரிவிச்சுக்கிறேன் சாரிதல்ல அந்த மாதிரி பேச மாட்டேன் கவலைப்படாத இந்த படத்துக்கு வாய்ப்பு கொடுத்த டேரக்டர் விகர்ணன் சொக்கண்ண ஓனர் ஆண்ட்ரியா மேடம் வெற்றி மனந்தர் கவின் எல்லாருக்குமே நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் பார்க்கறதுலாம் பெரிய பெரிய தலையாகுது என்ன பேசுறதுன்னு தெரியல முதல்ல விக்கர்ணன் கிட்டேருந்து போயிடலாம் இந்த படத்துல ஒவ்வொ இந்த படத்தில் ஒவ்வொரு சீனும் வந்து என் சீனை ரசிச்சு ருசிச்சு உள்ள டீப்பாக போய் ஷூட் பண்ணாமல் நானும் அப்பப்போ சொன்னேன் இப்ப இது வெற்றி மரம் தர படம்டா இந்த மாதிரி படம் எடுத்துட்டு இருக்க அப்படின்ட்டு ஆமா ஆமா இல்லை அப்போ இன்னொரு நாலு தேக்கு போடலான்ட்டு எக்ஸ்ட்ரா எடுத்தாமல அது படம் பார்த்தா தான் தெரியும் விக்கர்ணன் உனக்கு ரொம்ப நன்றி இதை வாய்ப்பு கொடுத்ததுக்காக இந்த படம் உனக்கு வந்து மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும் ஆர்டி ராஜசேகர் சார் பற்றி சொல்லுவானா நான் ஒரு படம் மூணாவது படம் பண்ணுறேன் நெற்றிகன் ருத்ரன் இது மூணாவது படம் சார் அவரை பற்றி நம்ம எதுவுமே சொல்லணும்னா இயக்குனர் சங்கர் மாதிரி அவரு அந்த மாதிரி ஒரு இடத்துல இருக்கார் கேமராவில் சார் ரொம்ப நன்றி சார் உங்களுக்கு பவன் பவன் வந்து எனக்கு இருபது வருஷமாக தெரியும் தலை நானும் அவரோட டான்சர் தலை பெரிய டான்சரு உண்மையை அவர்கிட்ட கத்தியை கடப்பாரியை கொடுத்து சார் வில்லனாவே காமிச்சு நிற்கிறீங்களா சார் பெரிய டேரக்டர் சார் அவரு ஆனால் கத்தியெல்லாம் வச்சுட்டு கத்தாமே ஒரு வில்லத்தனம் பண்ண நீ என்ன சூப்பர்ண்ணே ரொம்ப சந்தோஷம் தானு சார் இருக்காரு அவர் அவரு உடைய சூப்பர் ஸ்டார் சொல்லுவார் சார் நானா மீரான் தான் வந்துக்கிறாங்க ஆமாம் அதே அஞ்சாம் நம்பர் தெருவுதா ரொம்ப நன்றியான அவர் வந்து சினிமாவில் வந்து ஃபோர் சீட்டு சிக்ஸ் ஷீட்டில் முன்னாடி அடிச்சிட்டு இருந்தாங்க ஒருத்தர் டுவெண்ட்டி ஃபோர் ஷீட் அடிக்கிற இருபது வருஷத்துக்கு முன்னாடி இல்லை எங்களுக்கெல்லாம் ஒரு ட்ரீம் அப்போது நான் மினால் சப் ஷீட் தானம் சார் மாதிரி ஒரு ப்ரொடியூஸ் பண்ணணுன்ட்டு எல்லாருக்கும் அவர் அவர் தான் ஒரு வழிகாட்டி மாதிரி சொல்லுவேன் நான் கதிரேசன் சார் வணக்கம் சார் யாரை பற்றி பேசுறது ஜிவி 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 தமிழ் சினிமாவின் வைரம் மாதிரி நீங்கள் என்ன ஏற்கனவே ரெண்டு ரெண்டு நேஷ்னல் அவார்டு இல்லை ஆமாம் இதுக்கப்புறம் கொடுக்கறதுக்கு ஒன்றும் இல்லைன்னு நினைக்கிறேன் என்ன தேங்க்யூ சேது என்ன ஆமாம் சரிமா சரி சேது மாமா கூட சொல்லிக்கலாம் என்ன சேது மாமா வந்து அவர் வந்து அவரு கூட நான் ஒரு படம் பண்ணியிருக்கேன் அவ எனக்கு நம்ம நடிக்கிறதுல ஒரு பாராட்டுறதுக்குன்னா அது சேது மாமா தான் நம்ம நடிச்சு ஒரு ஃபோன் பண்ணாலும் அது அவர்கிட்ட தான் வரும் ரொம்ப நன்றி அவட ஒரு படம் பண்ணேன் வாழ்க்கையிலையும் அது அர்த்தமாக நடிப்புலேயும் அதை அர்த்தமாக நான் எப்படியாவது எங்கள் டேரக்டர்கிட்ட கோத்துவணுன்னு நினைக்கிறதா முடிய மாட்டேன் நான் ஒரு வீடியோ பார்த்தேன் இந்த நீயா நான் கோபி கிட்டே பொண்டாட்டிக்கிட்ட சண்டை போட்டால் எப்படி காலில் உயர்றதுன்ட்டு அழகாக சொன்னீங்க நான் நேற்று கூட சண்டை போட்டு இந்த வீடியோ வீடியோ காமிச்சேன் சிவதண்டை பாரு இந்த மாதிரி எவ்வளோ அழகாக பேசியிருக்காரு எப்படி காலில் உயர்த்தன்ட்டு நீ காலையில் விடு நீடன்னு சொன்னா என்ன அந்த வீடியோலாம் பார்த்தா கோர்ட்டில் பாதிப்பா டைவர்ஸே வாங்க போல இருக்கு ரொம்ப நல்லா இருந்தது மாமா சூப்பராக இருந்தது ஆந்திரியா மேடம் ஆந்த்ரியா மேடம் சொன்னோம் அவங்கள பத்தி சொன்னா வடசண்டை மொத்தமே ஒரே டயலாக்ட முடிச்சிருப்பாங்க நான் ராஜம் பொண்டாட்டிடா அப்படின்ட்டு ஒரே டயலாக்டில் அந்த பட கதையே இருக்கும் மேடம் இந்த படம் அவங்க சொன்ன மாதிரிதான் உங்களுக்கு பணம் கொட்டு கொட்டு கொட்டும் டோன்ட் மரி வெற்றி மாறன் சார் வெற்றிமாறன் சார் வந்து தமிழ் சினிமாவில் நம்ம வந்து ஒரு காலர் தூக்கி விட்டுக்கலாம் எப்பவுமே எல்லாம் எங்கள் எந்த ஸ்டேட்டுக்கு போனாலுமே எங்கள் ஏரியாவில் ஒரு வெற்றி மாறன்னு ஒருத்தர் இருக்கிறாரா அந்த மாதிரி நம்ம ஒரு விஷயத்த சொல்லிக்கலாம் சார் இந்த வாய்ப்புக்கு ரொம்ப நன்றி சார் அதுவும் நான் வந்து உங்கள் படத்தில் நடிக்க முடியுதுனால உங்கள் ப்ரொடக்ஷனில் நீங்கள் வந்து ஒரு பார்த்து ஒரு கரெக்ஷன் பண்ணுறீங்கல்ல அதுவே பெரிய சந்தோஷமான விஷயம் இதுக்கப்புறம் எங்கள் டேரக்டரு நம்ம வா வேற என்ன நம்ம நம்ம வாழ்க்கை நம்ம இன்னைக்கு இருக்க நிற்கிற இடம் எல்லாமே அவர் கொடுத்தது தான் சாருக்கு ரொம்ப நன்றி கவின் கவின் வந்து எல்லா அதை வந்து நம்ம வீட்டு பையன் மாதிரி நான் பாராட்டாமல் யார் பாராட்ட முடியும் அந்த மாதிரி நம்ம உரிமை எடுத்துக்கலாம் உரிமை எடுத்துக்கலாம் கவின் இந்த பட்டமும் உனக்கு ரொம்ப மெச்சூரிட்டியாக இருக்குது கூட நினைக்கிறவன் நாசமாக போகாம பார்த்துக்க நாசமாக போக விட்டுறாம என்ையன் கை பிடிச்சி ஆ ஐயோ அப்புறம் இந்த மாதிரி தான் பேச விடாம என்னை வந்து ஒரு சட்டலாக ஒரு நடிக்க வச்ச இதே மாதிரி தான் சேர்த்து என்னோட பண்ணுவாம்பல கூட போது நம்ம அவர் கையோடு சேர்த்து அணைச்சிக்குவா பல அது வந்து கொஞ்சம் ரொம்ப நல்லா இருக்கும் இந்த படம் வந்து உனக்கு ரொம்ப பெரிய படமாக அமையும் இது மட்டும் இல்லை இதுக்கப்புறம் நீங்கள் சைன் பண்ணிக்கிற எல்லா படமும் ரொம்ப நல்ல படமாக அமையும் நன்றி வணக்கம் சரி இப்போ உங்களுக்கு ஒரு சின்ன டாஸ்க் தான் என்ன பண்ண போறோம்னா இப்போ ஒரு மாஸ்க் உங்க கையில கொடுக்க போறோம் அந்த மாஸ்க் கொடுத்த உடனே நீங்க அந்த நபராகவே மாறிட போறீங்க இதுதான் கஷ்டம் அந்த அந்த நபரா மாறின உடனே முதல்ல நீங்க செய்யக்கூடிய விஷயம் என்னவாக இருக்கும் அப்படின்றதான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோம் ஓகே முதல்ல நீங்க மாறக்கூடிய நபர் ஜிவி பிரகாஷ் அவர்கள் அவருடைய மாஸ்க போடுறீங்க உடனே ஜிவி பிரகாஷ் மாறிடுறீங்க இப்போ என்ன பண்ணுவீங்க சிக்கு புக்கு சிக்கு புக்கு ரயில் சூப்பர் ஓகே அடுத்தது வந்து

வேற என்ன பண்ணனும் இப்போ கமெண்ட் செற मारிட்டீங்க என்ன பண்ணுவீங்க காலையில எழுந்த உடனே காலையில எழுந்த உடனே பண்ணுவ அதான் தெரியும் காலையில எழுந்தா தானே மதியம் எழுந்திரிப்ப டேமேஜே பண்ண மாட்டேன் சரி வெற்றி मारேன் சார் ஐயோ கரண்ட் கரண்ட்ல கை ஊறுற மாதிரி இருக்கும் அதெல்லாம் அங்கெல்லாம் போவே போவாதீங்க ஓகே லாஸ்ட் அண்ட் ஃபைனல் நெல் சென்சாரா மாறிடுறீங்க ஐயோ நான் வீட்டுக்கு போனோம் இன்னும் நிறைய படம் புண்ணும் நிறைய சாப்பாடு தான் நம்ம பேட்ன சாப்பாடு தீர்ந்துச்சுன்னா தலை ஒரு ஒரு ரூபாய் மிச்சம் போடு ஒரு வருஷத்துக்கு சாப்பிட்டுக்குதுன்னு சொல்லுவேன் அதுக்கு திருவிதமா சரி நல்லா இருக்கீங்க சௌக்கியமா இருக்கீங்க இப்படியே நீங்க இருக்கணும் வாழ்த்துக்கள் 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 மனமார்ந்த நன்றிகள் தேங்க் யூ தேங்க் யூ சோ மச் தேங்க் யூ